34வது பதிகம் உயிர் உண்ணிப்பத்து. திருச்சிற்றம்பலம். பைனாப்பட அறவேரல்கொள் உமை பாகமதாயென் மெய்நாள்தொறும் பிரியாவினை கேடா விடைப்பாகா சென்னாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் எந்நாள் கழித்தெந்நாள் இருமாக்கேன் இனியானே. நானாரடி அணைவான் ஒரு நாய்க்குத் தவிசிட்டிங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான் தேனார் சடை முடியான் மன்னு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனன் எனக்கே. எனை நான் என்பது அறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தனாக்கி சினமால் விடை உடையான் மன்னு திருப்பெருந்துறை உறையும் பணவன் எனைச் செய்த படிரறியேன் பரஞ்சுடரே. வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில் எனைத்தான் புகுந்தாண்டான் எனதென்பின் புரை உருக்கி பிணைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உறை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறு மாற்றத்திடையானே. பற்றாங்கவை அற்றீர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாங்கதி அடைவோம் எனின் கெடுவீர் ஒடிவம்மின் தெற்றார் சடை முடியான் மன்னு திருப்பெருந்துறை இறைசீர் கற்றாங்கவன் கழல் பேணினரோடும் குடுமின் கலந்தே. கடலின் திரை அது போல்வரு கலக்கம் மலம் அறுத்தென் உடலும் எனதுயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான் சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்தெங்கள் பரந்தான் செய்த படிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிற பிறப்பு சிவம் வேண்டார் தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேனே. கோல்தேன் எனக்கென்கோ குறை கடல்வாய் அமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே. சேற்றார் வயல் புடை சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனி நின் மலனே உனையானே. எச்சம் அறிவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே. செச்சை மலர் புரைமேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மன்னியானாகி நின்றானே. வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானேன். தேன்பாய் மலர் கொன்றை மண்ணு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் உனை நல்காய் எனலாமே.
தேன்பாய் மலர் கொன்றை மன்னு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியேன் ஆனால் உனை நல்கா எனலாமே. திருச்சிற்றம்பலம்.